அறிமுக இயக்குனர் சிவராஜ் அவருடைய இயக்கத்தில் கலையரசன், பிரியாலயா உள்பட பல நட்சத்திரங்களுடைய நடிப்பில் சமீபத்தில் தேட்டர்ஸில் வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் trending. ஸோ trending திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல படத்தினுடைய கதை. சென்னையைச் சேர்ந்த அர்ஜுனும் மீராவும் யூடியூப் trending தம்பதிகளாக வலம் வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ் இவங்களுக்கு இருக்காங்க. லைக்ஸ், ரீல்ஸ், ஸ்டோரி என சமூக வலைதளங்களும் அவற்றை சார்ந்த வாழ்வுமாக தங்களினுடைய ஒவ்வொரு நாளையுமே அவங்க கடத்துறாங்க. அதில் வரக்கூடிய அந்த இன்கம்ல ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ்றாங்க. அதில் வரக்கூடிய அந்த வருவாயை நம்பி கந்துவட்டி கடனையும் வங்கி கடனையும் வாங்கி பெரிய வீட்டையும் வாங்கி குடியேறாங்க. இந்த நிலையில திடீரென அவங்களோட யூடியூப் சேனல் டிலீட் ஆக வருமானம் இல்லாமல் முடங்கி போகுது தம்பதியினருடைய வாழ்க்கை. இஎம்ஐ பிரச்சனை, வட்டி பிரச்சனை போன்றவை கழுத்தை நெரிக்கக்கூடிய தருணத்தில் ஒரு பிரைவேட் நம்பர்லேருந்து ஒரு மர்ம நபர் ஒருத்தர் ரெண்டு பேருக்குமே கால் பண்ணுறாரு. அந்த காலில் அவங்களுடைய வீட்டிற்குள்ளேயே சிசிடிவிகளின் கண்காணிப்பில் நடக்கக்கூடிய ஒரு ரியாலிட்டி ஷோவில் விளையாட ரெண்டு பேரையுமே அழைக்கிறாரு முகமூடி அணிந்த அந்த மர்ம மனிதர். அதில் முழுதாக வெற்றி பெற்றாங்க அப்படின்னா இரண்டு கோடி ரூபாய் பரிசு தர்றதா உறுதியளிக்கிறாரு. பணப்பிரச்சனையில் இருக்கக்கூடிய தம்பதியினர் இதற்கு சம்மதித்து விளையாட தொடங்குறாங்க. அந்த விளையாட்டில் நடக்கக்கூடிய அதிரடி திருப்பங்களால் ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் என்னவாகுது அப்படின்றது தான் அறிமுக இயக்குனர் சிவராஜ் என் இயக்கியிருக்கக்கூடிய இந்த trending திரைப்படம். ஓகே, படத்தினுடைய கதையை பற்றி பார்த்தாச்சு. படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொமான்ஸ், பதற்றம், லஞ்சம், ஆக்ரோஷம், ஆற்றாமை என கேமினுடைய எல்லா எமோஷன் ஸ்டேஜுகளுக்கும் தேவையான நடிப்பை வழங்கியிருக்காரு கலையரசன். இவருடைய சக போட்டியாளராக பிரியாலயாவும் எல்லா எமோஷன் டாஸ்க்லையுமே பாஸ் ஆகுறாங்க. ஆனாலும் வலிந்து திணிச்சது மாதிரியான மிகை நடிப்பு ரெண்டு பேர்கிட்டையுமே ஒரு சில காட்சிகள்ல அங்கங்கே எட்டி பார்க்கறது பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்கு. இவங்க ரெண்டு பேருடைய கதாபாத்திரங்கள் தாண்டி பிரேம்குமார் தனக்கு கொடுத்த வேலையை செய்ய பெசன்ட் ரவி, ஜெயா ஆகியோர் படத்தினுடைய கதாபாத்திரங்கள்ல ஜஸ்ட் வந்து போறாங்க. படம் டெக்னிக்கல் அஸ்பெக்ட்ஸ்ல, அதாவது தொழில்நுட்ப ரீதியாக எப்படி எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே வீடு தான் கதைக்களம் அப்படின்னாலுமே கூட ரிப்பீட் அடிக்காத ஃப்ரேம்களால் எமோஷன்களை கடத்தியதோடு மட்டுமல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு சுவாரஸ்யத்தையும் கூட்டியிருக்கு பிரவீன் பாலுவின் ஒளிப்பதிவு. பரபரப்பையும் எமோஷனையும் முதற் பாதியில கச்சிதமாக சீர்தூக்கும் நாகூரான் ராமச்சந்திரனுடைய படத்தொகுப்பு இரண்டாவது பாதியில பெரும்பாலான காட்சிகளை தேவைக்கு மீறி நீட்டி முடக்க விட்டுருக்கு. கண்டிப்பாக அந்த இரண்டாவது பாதியில தேவையான காட்சிகளை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற காட்சிகளெல்லாம் வெட்டி எரிஞ்சிருந்தார் அப்படின்னா அந்த செகண்ட் ஹாஃபுமே கூட கொஞ்சம் கிறிஸ்பாக இருந்திருக்கும். ஆர்ப்பாட்டம் இல்லாத சாம் சிஎஸ்ஸின் பின்னணி இசை விறுவிறு காட்சிகளை சரிவாக்குறதோட மட்டும் இல்லாமல் எமோஷனல் மோடில் ஒரு கதாபாத்திரமாகவுமே மாறி உலாவி கவனிக்க வைக்குது. இப்படி பின்னணி இசையில கவனிக்க வச்ச சாம் சிஎஸ் பாடல்களில் பெரிதாக கவனம் ஈர்க்கல. கதைக்களம், கதாபாத்திரங்கள், அவங்களுடைய பிரச்சனை என கொஞ்ச நேரத்திலேயே கடகடன் கதைக்குள்ள நகருது திரைக்கதை. வீட்டிற்குள்ள உருவாக்கப்படும் சின்ன செட்டப், தம்பதிக்கு கொடுக்கப்படும் முதற்கட்ட டாஸ்க்குகள் போன்றவையெல்லாம் கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு சுவாரஸ்யத்தை கொடுக்குது. இரண்டாவது கட்டமாக அதிரடிகளோடு கொடுக்கப்படும் டாஸ்க்குகள் தம்பதிக்கு இடையிலான உறவு சிக்கலையும் எமோஷனலாக மோதவிட்டு கதையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துது. ஒவ்வொரு டாஸ்க்லையுமே அவங்களுடைய உறவிற்குள் நிகழும் மாற்றங்கள் நேர்த்தியாக காட்சிப்படுத்தப்பட்டு திரைக்கதை ரொம்பவே ஆழமாக தொடங்குது. ஆனால் டாஸ்க், ட்விஸ்ட், எமோஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கிக்கிட்டே போகிறது இடைவெளிக்கு பிறகு ஒரு மாதிரி டயர்ட்னஸை ஏற்படுத்திடுது. மேலும் மேம்போக்கான காட்சி அமைப்புகளும் லாஜிக் இல்லாத திருப்பங்களும் இரண்டாவது பாதியில் வரிசை கட்ட தொடங்குது. முதல் பாதியில் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ஆரம்பிச்ச இந்த திரைப்படம் இரண்டாவது பாதியில் நம்மளே யூகிக்கும்படியான காட்சிகளால் ஒரு மாதிரி ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்குது. கதாபாத்திரங்கள் திடீர்னு எடுக்கக்கூடிய அந்த எமோஷனலான முடிவுகளுக்கு நியாயம் செய்யக்கூடிய காட்சிகளோ வசனங்களோ படத்தில் இல்லாததுனால அது தேவையான அழுத்தத்தை நமக்கு கொடுக்கல.
அதனாலேயே அந்த கிளைமேக்ஸில் அதீத செயற்கைத்தனம் மட்டுமே தான் துருத்திக்கிட்டு தெரியுது. இப்படியான டெக்னோ த்ரில்லர் படத்துக்கு வசனங்களும் பலவீனமாக எழுதப்பட்டிருப்பது கண்டிப்பாக ஏமாற்றமே. இது மட்டும் இல்லாமல் அந்த மர்ம மனிதர் யார், இந்த விளையாட்டின் பின்னால் இருக்கக்கூடிய அந்த பெட்டிங் உலகம் என்ன, யூடியூப் வருமானத்தை நம்பி யாராவது இவ்வளோ பெரிய வீட்டை வாங்குவாங்களா போன்ற கேள்விகளுக்கு கடைசி வரைக்குமே பதில் சொல்லாதது படத்தினுடைய மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். மனிதர்களோட குணங்கள்லையும் உறவுகள்லையும் சமூகத்திலையும் சமூக வலைதளங்கள் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கங்களை பற்றி அங்கங்கே பேசுது படம். ஆனால் சில இடங்கள்லாம் அதுவே ஓவர் டோஸாக போயிடுறதுனாலேயே பிற்போக்குத்தனங்களை அள்ளி தெளிக்க ஆரம்பிக்குது திரைப்படம். மொத்தத்தில் இந்த trending திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தோட அந்த ஒன்லைன், அதாவது கதை கருவும் படத்தோட சுவாரஸ்யமான ஃபர்ஸ்ட் ஹாஃபும் லைக்ஸுகளை நம்மள்ட்டேருந்து வாங்கினாலும் கூட சறுக்கலான இரண்டாவது பாதியை சரி கட்டியிருந்தாங்க அப்படின்னா இந்த படமும் பேருக்கு ஏற்றபடி நம்ம மனசுலையுமே trending ஆகி இருக்கும். பட் இப்போ நம்ம நார்மலாக ஸ்க்ரால் பண்ணும்போது பார்க்குற ஒரு நார்மல் போஸ்ட்டாக மாறிடுச்சு. அதனால் நம்மளும் ஸ்க்ரால் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. ஓகே, தேட்டரில் போயிட்டு பார்க்குற அளவுக்கு இந்த திரைப்படம் ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஓரளவு டீசென்ட் வாட்ச் தான், ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். நீங்கள் போய் தேட்டரில் உட்காந்திங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி படத்தோட ஒன்லைனாக இருக்கட்டும், அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் வரக்கூடிய அந்த கேமிங் செஷன்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் கண்டிப்பாக உங்களை சுவாரஸ்யப்படுத்தும். ஆனால் அப்படி ஃபஸ்ட் ஹாஃப் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்போதே நீங்கள் உங்கள் மனசை செகண்ட் ஹாஃப்க்கு ரெடி பண்ணிக்கணும். அதாவது இதை விட இன்னும் சுவாரஸ்யமாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி இல்லை, செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஆவரேஜான ஒரு படமாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே செகண்ட் ஹாஃபும் கிளைமேக்ஸும் தான் ஒரு படத்தோடைய வெற்றியை தீர்மானிக்கும். ஏன்னா நம்ம கடைசியாக அதை தான் பார்த்துட்டு வரோம் அப்படின்றதுனால அதுதான் நம்ம மனசில் நிற்கும். பெரும்பாலான திரைப்படங்கள் தோற்று போகிறதே அந்த செகண்ட் ஹாஃப் ஒழுங்காக அமையாததுனால அல்லது கிளைமேக்ஸில் சொதப்புறதுனால தான். படம் எப்படி இருக்கோ இல்லையோ செகண்ட் ஹாஃபும் கிளைமேக்ஸும் நல்லா அமைஞ்சு அதனாலேயே ஓடின படங்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த வகையில் இந்த trending திரைப்படம் மனசில் நிற்காம போகிறதுக்கு காரணமாகவே அந்த செகண்ட் ஹாஃபும் கிளைமேக்ஸும் தான் அமைஞ்சு போயிடுது. ஒன்ஸ் அகைன் சொல்கிறேன், இன்ட்ரெஸ்டிங்கான ஒன் லைன், சுவாரஸ்யமான ஃபர்ஸ்ட் ஹாஃப்னு ஓரளவு இன்ட்ரெஸ்டிங்காக போனாலும் செகண்ட் ஹாஃப் உங்கள் பொறுமையை சோதிக்கிறதுக்கும் அது கிளைமேக்ஸ் வந்து உங்களை என்னடா இது அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படின்றதுனால உங்கள் டைம் அதில் ஸ்பெண்ட் பண்ணுறது சரியாக வேணாமா அப்படின்றது நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவு தான் அப்படின்றத சொல்லிக்கிட்டு இந்த trending திரைப்படத்தோட விமர்சனம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் படம் பார்த்தீங்க அப்படின்னா படத்தை பற்றின உங்களோட ரிவ்யூ என்ன, இந்த ரிவ்யூ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனல் எதற்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் நினைத்திருங்க.